சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அனைவரும் சேர்ந்து வந்திருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் உண்டு. பலர் உன்னை தூற்றினார்கள், ஏமாற்றினார்கள், உன் மனதை காயப்படுத்தினார்கள். எத்தனை சோதனைகள் கொடுத்தாலும் அவரிடமே நீ திரும்பவும் போய் பேசினாய். காரணம் கேட்டால் உறவு எப்படி உறவை விட முடியும் என்று. ஆனால் உன்னை மன கஷ்டப்படுத்தும் அளவுக்கு பேசியவர்களும் உறவுதானே. அவர்கள் மட்டும் உன்னை பேசுகிறார்கள். உன்னை நான் திரும்பவும் அவர்கள் போல பேச சொல்லவில்லை. சில சமயங்கள் யார் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்களோ அப்பொழுது முடிவெடு, திரும்பவும் இவரிடம் நாம் வார்த்தை கொடுக்க கூடாது, பேசக்கூடாது என்று. உன்னுடைய ஆசைகளானது நிச்சயமாக நடக்கும். ஆனால் அது எப்படி நடக்கும் என்றால், நீ உன்னுடைய எந்த இடத்திலும் மரியாதையை விட்டுவிடவே கூடாது. எல்லா இடத்திலும் உறவுகள் வேண்டும், சொந்தம் வேண்டும். இப்படியே சொல்லி சொல்லி பல இடத்தில் அவமானங்களை மட்டுமே சந்தித்துள்ளாய். உன்னுடைய ஆசைகள் கூட பல இடங்களில் விட்டிருக்கிறாய். நாம் உறவுதானே கேட்டது, செய்து கொடுப்போம் என்று உன்னிடம் எந்த ஒரு வசதியும் இல்லாவிட்டாலும் கேட்கிறதே என்று செய்து கொடுத்திருக்கிறாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் நீ எந்த அளவு முயற்சி செய்கிறாய் என்பது எனக்கு தெரியும். எப்பொழுது வாழ்க்கை மாறும் என்பதை யாருக்குமே தெரியாது. உனக்கு மட்டும் எப்படி உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது மாறப்போகிறது? சீக்கிரமாக அனைத்து ஆசைகளும் நிறைவேறி நீயும் உன் குடும்பமும் இன்பமாக இருக்க உள்ளீர்கள். நீ எதையெல்லாம் கேட்டு என்னை தேடி ஓடி வந்தாயோ அது நிச்சயமாகவே உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. ஒவ்வொரு விஷயமும் என் காதுக்கு வந்து சேரும். நீ கேட்பது எதுவுமே என் காதுக்கு வரவில்லை என்று கிடையாது. நீ கேட்கும்போது என் காதுக்கு வந்து சேருகிறது. சீக்கிரமாகவே அது உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்க நான் செய்வேன். எந்த ஒரு நிலையிலும் மனதை மட்டும் விட்டு விடாதே. நாங்கள் அனைவரும் உன்னுடன் இருக்கிறோம். நீதான் நினைக்கிறாய் தேவன் நம்முடன் இல்லை என்று. ஆனால் தெய்வமாகிய நாங்கள் அனைவரும் உன்னுடன் இருக்கிறோம். நீ செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து கொண்டு அதற்கான என்னென்ன தீர்வுகள் கிடைக்குமோ, எது செய்தால் வாழ்க்கையின் வசனங்கள் பிறக்குமோ அது அனைத்தையும் உனக்காக செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். சீக்கிரமாக உன் வாழ்க்கைக்கு தகுந்தது போல அனைத்தும் நடக்கும். தைரியமாக இரு. என்னாலும் உனக்கு துணையாக இருப்போம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.